U T K channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். மலேசியாவுக்கு உலகத்தமிழ் மாட்டில் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக மூணு நாள் போயிருந்தோம். ஒரு நாள் அங்கே தமிழ்நாடு மாதிரியே இருக்கும், தமிழ்நாடு கடையெல்லாம் இருக்கும், அங்கே போய் கடத்தெருவுக்கு போகலாம் அப்படி சொன்னாங்க. அந்த கோலாலம்பூரில் தமிழ்நாட்டு கடையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போனோம். அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதுதான் கோலாலம்பூரில் நாங்கள் தங்கி இருந்த த பியர்ல் ஹோட்டல். ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல். இந்த ஹோட்டல் எந்நேரமும் பிஸியாகவே இருக்குது. அப்புறம் நம்ம எப்படி மால்லெல்லாம் நிறைய கடைங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இது உள்ளாரையே நிறைய கடை இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த மாலுக்கு வெளியில் உள்ள அந்த வியூவை தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே பெரிய பெரிய பில்டிங், பார்க்குறதுக்கே ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த பேர்ல் ஹோட்டலோட வாசலில் நம்ம அந்த சைனாவில் இருக்கும் இல்லையா, அந்த யாழி மாதிரியான ஒரு டிசைன், அது வந்து அந்த என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கத்துலேயும் பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி பூச்செடிகள் இருந்துச்சு. ஒவ்வொன்றுலேயும் கலை நயம் இருந்துச்சு. ஒரு ஒரு இதையும் அப்படியே செதுக்கி செதுக்கி அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லா இடத்துலையும் நின்று நின்று ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுடைய உள்ளார பார்க்குறீங்க. இதை பார்த்தா நம்ம ஊரில் மால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஏ டு இசட். நீங்கள் மொபைல் வாங்கணுமா, வாட்ச் வாங்கணுமா, ட்ரெஸ்ஸு வாங்கணுமா, இல்லை சாப்பிட்ணுமா, என்ன வேணாலும் அந்த ஹோட்டலோடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. எல்லாமே ஓரளவுக்கு ரேட்டு கூட நாமினலாக தான் இருந்துச்சு. அந்த ஹோட்டலே வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசம் வித்தியாசமாக இருந்துச்சு. எங்கள் கூட போன டீம் எல்லோரும் சேர்ந்து அந்த ஹோட்டலோட உள்ளார எடுத்துக்கிட்ட ஒரு வீடியோ காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மூணு நாளும் நல்லா இருந்துச்சு. அங்கே அன்லிமிட்டெட் ஃபுட்டு, அது உள்ளாரையே இந்த தமிழ் மாநா உலக தமிழ் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக ஸ்பெஷல் ஃபுட் கொடுத்தாங்க. எல்லாமே சைனீஸு எல்லாருமே வந்திருந்தாங்க, ஆல் ஓவர் the world. அதனால் அங்கே சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. ஃப்ரூட்ஸு, பச்சை காய்கறி எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி அந்த உலகத்தமிழ் மாநாட்டுக்கு வந்தோம். நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் அந்த மலேசிய நாட்டினுடைய பிரதம மந்திரியோட அந்த இருந்த ஒரு நாள் முழுக்க அவர் இருந்தார். அவர் பேசுகிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு போட்டிருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அந்த அரங்கமே அப்படியே நிரம்பி வழிஞ்சிச்சு. அப்படியே ஒவ்வொரு தமிழனுக்கும் உணர்ச்சி பொங்குற மாதிரி இருந்துச்சு அந்த இடம். அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்தோம். அந்த மாநாடு முடிஞ்சு ஒரு மாலையில் கொஞ்சம் நேரம் நேரம் இருந்துச்சு. சரி, தமிழ்நாட்டு கடையெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்களே, அங்கே போகலான்னு சொன்னோம். அந்த மாநாடுடைய வெளியில் உள்ள இடம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கார் பார்க்கிங், அப்புறம் சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி ஐட்டம்லாம் இந்த டென்ட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்கல்ல, அங்கே கொடுத்தாங்க. எல்லாமே அப்படியே சுட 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 வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட் இருந்துச்சு. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போய் ரெப்ரசன்ட் பண்ணாதான் எங்களுக்கு தனியாக ஸ்பெஷல் லஞ்ச் இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி மலேசியாவில் உள்ள தமிழ்நாட்டு கடைகளை பார்க்கலான்னு போனோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, பசுமையாக இருக்குது எங்கே போனாலும். இதுதான் நம்ம இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது. வாங்க பாருங்க, பட்டுக்கடை, பட்டு ஜவுளி, அப்புறம் நம்ம ஃபுட்டு எல்லாமே தோசை, இட்லி எல்லாமே இங்கே கிடச்சிச்சு. அப்படியே அந்த வீதிகளில் நடந்து வரும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் கூட சொன்னோம், மலேசியாவில் வந்து மலேசியா கடை தெருவை போய் பார்க்காம தமிழ்நாட்டு கடை தெருவை பார்க்குறோமே அப்படின்னு. அங்கே நிறைய பேர் வந்து நம்மளுடைய குர்தாஸு, குர்தீஸு எல்லாமே அந்த கடையில் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே போய் நடந்து போகக்குள்ள நம்ம சென்னையில் போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சே தவிர மலேசியாவில் இருந்த மாதிரியே இல்லை. என்னென்னவோ குர்தீஸு, சாரீஸு என்னென்னலாம் பிடிச்சிச்சோ எல்லாமே அங்கே வாங்கிக்கிட்டோம். அப்புறம் அந்த இடத்த அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அது இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு அழகாக ஃபவுண்டைன்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபவுண்டைன்ஸை சுற்றி அழகாக புல்லெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு கடத்தரு மாதிரியே நமக்கு தெரியல. இதை பார்த்தா ஏதோ நம்ம பார்க்குக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே உள்ள எல்லா கடைகள்லேயும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள் வாழைப்பழம், ஜூஸு, நான் இட்லி, தோசை, அங்கே பாருங்கள் இளநியை வந்து கட் பண்ணி மேலே மூடி வச்சுருக்காங்க. எல்லா கடைகளையும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் சுற்று சுற்றுன்னு எல்லா இடத்தையும் சுற்றினோம். கண்ணில் பட்ட பொ பொருள்களெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எங்களுக்கே சிரிப்பாக இருந்துச்சு, சென்னையில் வாங்க வேண்டியதெல்லாம் வந்து நம்ம மலேசியாவில் வந்து வாங்கிட்டுருக்கோமேனு. அதை சுற்றி பாருங்கள் சில்க் பேலஸ் இது எல்லாமே சரி, நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி அந்த செஞ்ச அந்த சாஞ்சி தூபி இருக்கும்ல, அதை கூட அங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே பக்கத்தில் ஒரு பார்க் இருந்துச்சு. நீங்கள் மலேசியாவில் போகிற அந்த பஸ்ஸு, டபுள் டெக்கர் பஸ் தான் அங்கே போயிட்டே இருக்குது. அந்த இடத்துல எல்லாருமே சரி அப்படியே ஒரு ஒழுங்காக ஒரு முறையாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பில்டிங்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த பார்க்கில் இருக்கிற அந்த ஃபவுண்டைன் இருக்குல்ல, அது ஈவினிங் ஆகணுன்னா லைட் போட்டோன்னே அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் மாதிரி ஆடிச்சு.
நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாமே அங்கே போயிட்டோம். அப்படியே அந்த பசுமையான இடங்கள், அதோடு சேர்ந்த அந்த கடைகள், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா பொருளுமே நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன பொருள்லாம் வாங்குவோமோ அத்தனை பொருள், அது ஒரு மினி குட்டி இந்தியான்னு தான் சொல்லணும். எல்லாமே அங்கே கிடச்சிச்சு. எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆசை தீர சுற்றி பார்த்தோம். அங்கே உள்ள ஒவ்வொரு அங்கே நிறைய பேர் தமிழ்நாட்டு மக்களும் வந்திருந்தாங்க. எல்லாம் அவங்களோடலாம் பேசணும். அப்புறம் அந்த இடத்துல உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கடத்தெருவு போக்குள்ள என்ன பண்ணுவோம், கிராஸ் பண்ணி போவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே நேராகவே ஒரு இடத்துல நம்ம கடையில் நுழைஞ்சிட்டோம்னா அப்படியே உள்ளார போகிற மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் அங்கே இருந்த அந்த பார்க் மாதிரி இந்த இடத்துலலாம் நின்று நின்று நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்படியே வீடியோவும் சரி, வாங்கின பொருள்களும் சரி, எல்லாமே அன்றைய ஷாப்பிங்கை வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கே காஃபி ஷாப் இருந்துச்சு, நம்ம ஊர் டீ கடை இருந்துச்சு. எல்லாமே நாங்கள் டீ காஃபி சாப்பிடாததால் அங்கே போய் அதை அதை மட்டும் சாப்பிட முடியல. அப்புறம் எல்லோரும் திரும்பி ஹோ ஹோட்டலுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி இந்தியாவுக்கே போயிட்டு வந்த மாதிரி, தமிழ்நாட்டுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. கோலாலம்பூரில் இந்த இடம் நிச்சயமாக பார்க்க வேண்டிய இடம். கட்டாயம் ஒரு தடவை பாருங்கள்.